வெண்டைக்காய் கொஸ்து பண்ண போகிறேன். அதுக்கு 1/4 கிலோ அளவு வெண்டைக்காய் வந்து நீங்கள் இதை மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு 50 கிராம் துவரம்பருப்பு வேக வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. மூக்கல்லையும் ஒரு 50 கிராம் ஊற வச்சு வேக வச்சு ஒரு 4 ஹவர்ஸ் ஊற வைங்க போதும். வேக வச்சு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ வெண்டைக்காய் கொஸ்து பண்ணுறதுக்கு மசாலா அரைச்சிக்கலாம். கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். உளுத்தம்பருப்பு ஒரு 3 ஸ்பூன் அளவு உளுத்தம்பருப்பு. இது கொஞ்சம் நல்லா செவக்கட்டும். தீயை குறைச்சி வச்சுக்கினே வரங்க, அப்போ தான் கரெக்டாக செவக்கும். இந்த அளவு செவந்திருக்கு. இப்போ ஒரு அரை ஸ்பூன் மிளகு போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவு சீரகம் போட்டுக்கலாம். இதையும் இதோடு சேர்த்து வதக்கலாம். ஒரு 6 காஞ்ச மிளகாய் போட்டுக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டுக்கலாம். இது இதோடு சேர்த்து வதக்கலாம். இந்த அளவு வறுத்தா போதும். இப்போ இதை ஆற வச்சு பொடி பண்ணி வச்சுக்கலாம். இந்த மாதிரி பவுட்ரு ஆக்கி வச்சுக்கோங்க. கொஞ்சம் கொர கொரன்னு இருக்கணும், நைஸாக இல்லாமல் கொஞ்சம் கொர கொரன்னு பவுட்ரு பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வறுத்து எடுத்துடல அதே கடாயில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காயட்டும். வெண்டைக்காவை இதில் போட்டுக்கலாம். இதை வதக்கலாம் நல்லா. வெண்டைக்காவை மட்டும் கழுவிட்டு நல்லா ஆற வச்சுட்டு நீங்கள் வதக்கினா தான், ஈரத்தோடு கட் பண்ணி வதக்குனீங்கன்னா ஒன்றோட ஒன்று ஒட்டிக்கும். அதனால் நல்லா ஆற வச்சுட்டு கட் பண்ணி வதக்கணும். வெண்டைக்காயெல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ கொஞ்சமாக புளி தண்ணி ஊற்றிக்கலாம். இது இதோடு சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் சுண்டட்டும். கொஞ்சம் சுண்டிடுச்சு. இப்போ வந்து உப்பு போட்டுக்கலாம். தேவையான அளவு உப்பு போட்டு இப்போ இதோடு சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். புளி தண்ணியெல்லாம் நல்லா சுண்டிடுச்சு. இப்போ மசாலா போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவு மசாலா போதும், ஒரு ஸ்பூன் போதும். இப்போ எல்லாம் ஒன்றா இதோடு சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ வேக வச்சு இந்த மூக்கடலை போட்டுக்கலாம். வேக வச்சு இந்த துவரம் பருப்பு போட்டுக்கலாம். இதெல்லாம் ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
எல்லாம் ஒன்றா கலந்து விட்டாச்சு. இப்போ ஒரு கொதி வரட்டும். கொதிக்குது, கொஞ்சம் லேசாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ கொஞ்சம் வெல்லம் போட்டுக்கலாம். பாருங்கள், வெல்லம் கொஞ்சமாக போட்டுக்கலாம். இதை இதோடு சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு ஒன்று கொடுத்துடலாம். இப்போ எண்ணெய் ஊற்றிக்கலாம் தாளிப்புக்கு. எண்ணெய் காயட்டும். இப்போ கடுகு போட்டுக்கலாம். கடுகு பொரியட்டும். கடுகு பொரியுது. 2 காஞ்ச மிளகா கிள்ளி போட்டுக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். தாளிப்பை இதில் ஊற்றிக்கலாம். கொஞ்சம் லேசாக மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். வெண்டைக்காய் கொஸ்து ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். சாப்பாட்டுக்கு போட்டு சாப்பிட்டப்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள்.